Illallah, Muhammadur Rasulullah. Muhammad is the messenger, to Allah is our return.
يا ربنا يا رب صل على النبي محمد.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். உள்ளத்தை ஓர்நிலைப்படுத்த வேண்டும். உள்ளம் என்பது ஒரே நிலையில இருக்காது, மாறிக்கிட்டே வரும், புரண்டுகிட்டே இருக்கும். அதனால தான் அரபி மொழியிலே உள்ளத்துக்கு கல்பு என்று சொல்வார்கள். கல்பு என்கின்ற சொல்லுக்கு நேரடி பொருளே புரண்டுதல், புரண்டு கொண்டே இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஏன்னா மனுஷனுடைய மனநிலையை பாருங்க, இப்போ நினைப்பான், இன்னும் நினைப்பான், இன்னும் நினைப்பான், ஒரு மனநிலை இருக்கவே மாட்டான், அது மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் கல்புன்னு பேர் வச்சுட்டாங்க, புரளுதல், அது புரண்டு கொண்டே இருக்கும் என்பதனால தான். இப்போ ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தை ஒருநிலைப்படுத்த வேண்டும், அது ரொம்ப முக்கியம். ஆனா அவ்வளவு எளிதான காரியமும் அல்ல அது. ரொம்ப, ஏன்னா பெரியவங்களெல்லாம் இந்த விஷயத்துல தான் எங்கனால கஷ்டமா இருக்குதே என்று கூட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஞானி சொன்னார், கடலை கடந்து விடலாம், நெருப்பிலும் நடந்து விடலாம், ஆகாயத்திலே கூட மிதந்து விடலாம், ஆனால் இந்த மனதென்னும் குரங்கை அடக்க முடியவில்லையே என்றார். காரணம், மனசு மாறிக்கிட்டே இருக்கும், புரண்டுகிட்டே இருக்குங்கிறனால தான். அதனால தான் பெரியவர்கள் எல்லாம் சிறிது நாளங்கள் சிறிது காலங்கள் ஹல்வத்திலே கழித்திருக்கிறார்கள், ஹல்வத்திலே தனிமையிலே இருந்திருக்கிறார்கள். வணக்க வழிபாட்டிலே இந்த உள்ளத்தை அடக்கி வாழ வேண்டும், அதே போல அதை தூய்மைப்படுத்த வேண்டும், ஓர் நிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தனிமையிலே அவர்கள் வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டார்கள். முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றிலே கூட பார்க்கிறோம் அல்லவா, கருகுங்கிற கானகத்தை தேர்ந்தெடுத்தார்கள். பல்லாண்டு காலங்கள் அங்கே தவத்திலே இருந்தார்கள், கண் விழித்திருந்தார்கள், பசித்திருந்தார்கள், தழைகளையும் தழைகளையும் உண்டு கொண்டே அவர்கள் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டார்கள். பசித்திருந்தார்கள், தனித்திருந்தார்கள், விழித்திருந்தார்கள். பொதுவாகவே தமிழ்ல சொல்லுவாங்க, பசித்திருத்தல், தனித்திருத்தல், விழித்திருத்தல், இந்த மூன்று பண்புகள் ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பதவி கிடைக்கும் என்பதை அந்த மூன்று வார்த்தைகளிலே இருக்கக்கூடிய முதல் எழுத்துக்களை கூட்டினாலே நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்வார்கள். பசித்திருத்தல் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய முதலாவது எழுத்து பா, தனித்திருத்தல் என்ற வார்த்தையினுடைய முதல் எழுத்து தா, விழித்திருத்தல் என்கின்ற வார்த்தையின் முதலாவது எழுத்து வி. மூன்றையும் கூட்டுங்க, பதவி இருந்தால் அவன் உயர் பதவியை பெறுவான் என்பதை அந்த எழுத்துக்களை நமக்கு அறிவிக்கின்றன. அதனால்தான் இறை நேசர்களெல்லாம் தனிமையிலே இருந்தார்கள், உள்ளத்தை பக்குவப்படுத்தினார்கள். உள்ள உள்ளத்தை பக்குவப்படுத்துவது என்பது உள்ளத்திலே கிடக்கிற அந்த ஆசை, மனோ இச்சை, பேராசை, இவைகளை விட்டும் உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஆசைகளை எல்லாம் துடைத்தெறிய வேண்டும், அகற்றி எறிய வேண்டும். அதிலிருந்து உள்ளத்தை நாம் பக்குவப்படுத்த வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். இதுதான் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதுங்கிறது. உள்ளத்தை தூய்மைப்படுத்துன்னு சொன்னா சோப்பு போட்டு கழுவுறது அப்படிங்கிற அர்த்தம் அல்லங்க. அந்த தன்னிடம் இருக்கிற நான் எனதுங்கிற அந்த கர்வத்தையும் ஆணவத்தையும் விட்டொழிக்க வேண்டும், பேராசையை விட்டொழிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துடைய ஆசையே இருக்கக்கூடாது. காரணம், மறு உலகம் தானே வாழ்க்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா, வாழ்வு என்றால் மறுமையின் வாழ்வுதான் வாழ்க்கை அப்படின்ட்டாங்க. அப்ப இந்த உலகத்திலே நாம் இருக்கிறோம், ஆனால் மறு உலகத்தில் தான் வாழப் போகிறோம். இருப்பது என்பது வேறு, வசிப்பது என்பது வேறு. நாம் வீட்டிலே வசிக்கிறோம். அதே போல ஜெயிலிலே ஒருவன் இருந்தால் ஜெயிலிலே இருக்கிறான் என்று சொல்வோம். ஜெயிலிலே இருக்கிறான், வீட்டிலே வசிக்கிறான். இந்த இருத்தல் வசித்தல் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு ஆளு பல வருஷம் ஜெயில இருந்துட்டு வர்றான். எங்கேருந்துப்பா வர்ற? பத்து வருஷமா ஜெயில இருந்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லுவானே தவிர பத்து வருஷமா ஜெயில வசிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லவே மாட்டான். இருந்துட்டு தான் வர்றேன்னு சொல்லுவான். காரணம், வீட்டிலே நம்முடைய இஷ்டப்பிரகாரமெல்லாம் நாம் நடப்போம், ஆனா ஜெயிலிலே பிறருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். ஆகவே தான் ஜெயிலிலே இருக்கிறான், வீட்டிலே வசிக்கிறான். அந்த வகையிலே பார்க்கின்ற போது இந்த உலகத்திலே நாம் இருக்கிறோம், மறுமையில் தான் வசிக்கப் போகிறோம், மறுமையில் தான் வாழப்போகிறோம். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். வாழ்க்கை என்றால் மறுமையின் வாழ்வுதான் வாழ்க்கை என்று கூறிவிட்டார்கள். இந்த உலகத்திலே நாம் இருக்கலாம், உலகத்தின் ஆசை நம் உள்ளத்திலே ஒட்டாமல் இருக்க வேண்டும். காரில நாம ஏறலாம், தப்பு இல்லை, ஆனால் காரு நம்ம மேலே ஏறிடக்கூடாது, அதுதான் ஆபத்து. கடலிலே படகு இருக்கலாம், தப்பு கிடையாது, ஆனால் அந்த படகுக்குள்ளே தண்ணீர் வந்துடக்கூடாது, அதுதான் ஆபத்து. இந்த உலகத்திலே நாம் இருக்கலாம், தவறே கிடையாது, ஆனால் உலகம் நம்மிடம் வந்துவிடக்கூடாது, அதுதான் ஆபத்தாகிவிடும். இப்ப இந்த உலகத்திலே நாம் இருந்தாலும் உலக ஆசை இல்லாமல் வாழ்வது என்பதற்கு உதாரணத்தை ஒன்று காட்டுவார்கள். நாம் பலாப்பழத்தை அறுக்கிறோம், அதற்கு முன்பாக கைகளிலே எண்ணெயை நாம் தடவிக்கொள்வோம். காரணம், பலாப்பழத்தினுடைய பசை கையிலே ஒட்டிக்கொள்ளக்கூடாது. அதுபோன்றுதான் இந்த உலகத்தின் ஆசை நம்முடைய உள்ளத்தில் ஒட்டிவிடக்கூடாது என்கின்ற முன்னேற்பாடு நம்மிடம் இருக்க வேண்டும். ஆகவே ஆசை என்பதும் பேராசை என்பதும் கூடாது. உள்ளத்தில் ஒரு ஆசை இருக்க வேண்டும், அதுதான் இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற ஆசை. அந்த ஆசை இறைவன் நமக்கு வழங்கிடுவானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.